Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க சீரியல் தான் செல்லம்மா. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த சீரியல் வந்து கொஞ்ச நாள் ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்து நம்மளோட ஸ்டார் மாலை வந்து கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லி சீசன் டூ வந்து எடுத்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நம்ம தீபா அண்ட் டாக்டர் பாபு அவர் வந்து பிஸ்னஸ் மேனாக வந்து அறிமுகமாயிருக்காரு. ஸ்டோரி அப்படியே நம்ம செல்லம்மாவை ரிலேட்டட் பண்ணி செல்லம்மாவை ரீமேக் பண்ணி தான் வந்து ஸ்டார் மாலா அந்த சீரியல் வந்து போயிட்டுருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சீரியல் லான்ச் ஆகிறப்ப எயிட் ஓ கிளாக் டைம் ஸ்லாட்டில் வந்து லான்ச் பண்ணாங்க. டிஆர்பி வந்து இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி நான் சடனாக எதிர்பார்க்கவே இல்லை. பாருங்கன்னா பார்த்தீங்கன்னா தாறுமாறான ஒரு T R P. Urban and rural, urban ரெண்டுத்துலேயுமே number one பொசிஷனில் இப்போ இந்த சீரியல் தான் இருக்குது. டுவெல் பாயிண்ட் நைன்டி த்ரீ வாங்கியிருக்காங்க அர்பன் அண்ட் ரூரலில். அர்பனில் வந்து டென் பாயிண்ட் ஃபார்ட்டி வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிரம்மமுடி, அதாவது ஆஹா கல்யாணம் அப்படின்னு சொல்லி நம்மளோட விஜய் டிவியில் ஓடிட்டுருக்க அந்த சீரியலோட தெலுங்கு வேர்ஷன், அந்த சீரியல் செவன் தேர்ட்டிக்கு ஓடிட்டுருக்கு. அதுதான் வந்து டிஆர்பியில் நம்பர் ஒன் பொசிஷனில் இருந்தாங்க இது வரைக்குமே. அந்த சீரியலை ஃபஸ்ட் டைம் பின்னுக்கு தள்ளி கார்த்திகை தீபம் வந்து டிஆர்பியில் நம்பர் ஒன் பொசிஷன் வந்திருக்காங்க. இப்படி ஒரு ஸ்டோரியா, இந்த அளவுக்கு தெலுங்குல விரும்பி பார்க்கக்கூடிய மக்களா, அந்த ஜோடிக்கான வியூவர்ஸா இல்லை ஸ்டோரிக்கான வியூவர்ஸான்னு தெரியலை. ஆனால் நல்ல ஒரு டிஆர்பி, நல்ல ஒரு டைம் ஸ்லாட்டில் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் டிஆர்பியில் நம்பர் ஒன்ல இருந்த சீரியலை பின்னுக்கு தள்ளி நம்பர் ஒன் பொசிஷனை பிடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக செல்லம்மா சீரியல் இது ஒரு பெரிய சாதனை தான். இனி வர காலகட்டங்கள்லையும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் தான் நம்மளோட செல்லம்மால இப்போ வரைக்குமே போயிட்டுருக்கு. அந்த வகையில் டிஆர்பி இன்னுமே கூடுதலாக நல்லா வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம்.